இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நாளை வாக்குப்பதிவு. வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனுப்பி வைப்பு. புதுச்சேரியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நான்கு கோடி ரூபாய் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி. சுயேட்சை வேட்பாளர் சாலையில் அமர்ந்து தர்ணா. பாஜக காங்கிரஸ் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இருவேறு இடங்களில் நான்கு கோடிக்கு மேல் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் நடத்தும் அதிகாரி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நாளை தினம் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. தேர்தல் நடைபெற உள்ளது. இதனிடையே பணப்பட்டுவாடா மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குவதை தடுக்க தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே ரெட்டியார்பாளையம் பகுதி ஜான்சி நகரில் உள்ள ஒரு வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் துறைக்கு புகார் சென்றது. இதனை அடுத்து அந்த வீட்டிற்கு சென்ற தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். அப்போது வீட்டில் நாய்கள் கட்டப்பட்டும் இடத்தில் இரண்டு மூட்டைகள் இருப்பதை கண்டு அதனை திறந்து பார்த்தபோது கட்டு கட்டாக பணம் இருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து அதில் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் இருந்ததால் வருமான வரித்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்கு வந்து சோதனை நடத்தியதில் ரூபாய் மூன்று கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை எண்ணும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பணம் வைத்திருந்தது குறித்து விசாரணை மேற்கொண்டதில் நகர பகுதியில் நிதி நிறுவனம் நடத்தி வரும் முருகேசன் என்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து இது குறித்து வருமான வரித்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன், புதுச்சேரியில் இருவேறு இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் இதுவரை நான்கு கோடியே ஒன்பது லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள விடுதிகளில் சந்தேகப்படும்படியான வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் யாரேனும் அறை எடுத்து தங்கி உள்ளனரா என்பது குறித்து போலீசார் சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் நகரம் முழுவதும் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து எல்லைகளிலும் போலீசார் தீவிர சோதனைகள் மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் புதுச்சேரியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் நேற்று முதல் அமலில் உள்ளது. இந்த நிலையில் வார இறுதி நாள் என்பதால் தேர்தல் நடைபெறாத மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து அறை எடுத்து தங்குவார்கள் என்பதால் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள விடுதிகளை கண்காணிக்கும் விதமாக விடுதிகளில் மாநிலங்களில் இருந்து வருபவர்கள் குறித்தான விவரங்களை சேகரித்து அவர்கள் எதற்காக புதுச்சேரி வந்துள்ளனர் என்றும் கும்பலாக யாராவது வந்து விடுதிகளில் தங்கி உள்ளனரா என்பது குறித்தும் தங்குபவர்களின் விவர பதிவேடுகளை சோதனை செய்தனர். மேலும் சந்தேகப்படும்படியாக யாரேனும் விடுதிகளில் தங்கி வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கும்படி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டன. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் புதுச்சேரியில் மட்டும் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளது. நாளை காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது துவங்க மாலை ஆறு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் விவிபேட் அனுப்பும் பணியானது நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள இரண்டு தொழில்நுட்ப கல்லூரிகளில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட்டது. இதனை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் சென்று பார்வையிட்டார். மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்கு இயந்திரங்களும் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்று விவிபேட் இயந்திரம் நூத்தி ஐம்பது வாகனங்களில் எடுத்துச் செல்லப்பட்டது. வாக்கு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்படும் வாகனங்கள் அனைத்து போலீசார் பாதுகாப்புடன் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு சென்றன. இதனிடையே வாக்குப்பதிவு எந்திரங்களை எடுத்து செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்த தேர்தல் அலுவலர் பச்சையப்பன் என்பவருக்கு திடீரென வலிப்பு வந்து மயக்கமடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கிருந்த மருத்துவர்கள் குழு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வாக்காளர்களுக்கு பணம் தருவதாகவும் இதனால் தேர்தலை ரத்து செய்து இரு கட்சியின் வேட்பாளர்களை கைது செய்ய வலியுறுத்தி சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நாளைய தினம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் காங்கிரஸ் பாஜக நேரடியாக போட்டியிடும் நிலையில் இக்கட்சிகளுடன் நாம் தமிழர், சுயேட்சைகள் என மொத்தம் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதனிடையே சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ என்பவருக்கு வாலி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வாக்காளர்களுக்கு பணம் தருவதாகவும் இதனால் இரு கட்சியின் வேட்பாளர்களையும் கைது செய்ய வலியுறுத்தியும் தேர்தலை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் தேர்தல் துறையை கண்டித்து சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ ஒதியம்பட்டு நான்கு முனை சந்திப்பில் தனது ஊர் மக்கள் இருபதற்கும் மேற்பட்டோருடன் அவர்கள் கையில் கருப்பு கொடி ஏந்தியவாறு சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் தர்ணாவில் ஈடுபட்டிருந்தவர்களை கலைந்து போக செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய உள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தேர்தல் துறையானது அனைத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் நேற்று மாலை ஆறு மணியுடன் தங்கள் பிரச்சாரத்தை முடித்துக் கொள்ளவும், அதேபோல் புதுச்சேரியில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் அமலில் அமல்படுத்தப்படுவதாகவும் இதனால் யாரும் போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவினை மீறி சுயேட்சை வேட்பாளர் இன்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அதேபோல் வாக்காளர்களுக்கு இரு கட்சியினரும் பணம் தருவதாகவும் இதனால் தேர்தலை ரத்து செய்ய கோரி அதிமுக கட்சியினர் நேற்றைய தினம் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் மனு கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் ராம நவமியை முன்னிட்டு ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் கோவிலில் சிறப்பு அலங்காரத்துடன் ராமர் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு ராமர் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. முன்னதாக ராமருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சீதா பிராட்டி லட்சுமணன் சுவாமியோடு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. ராமகிருஷ்ணா நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி புறப்பாடு நடைபெற்று மீண்டும் கோவிலை வந்தடைந்த ராமருக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ராமரை வழிபட்டு சென்றனர். ராம நவமியையொட்டி புதுச்சேரி கோவிந்தப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ராமர் சீதா தேவிக்கு திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள ராமர் மற்றும் சீதா தேவிக்கு திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ராமர், சீதாதேவி மற்றும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கோரிமேடு அருகே பட்டானூர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு நூற்றி எட்டு கிலோ சர்க்கரை அபிஷேகம் நடைபெற்றது. ராம நவமியை முன்னிட்டு நூற்றி எட்டு கிலோ சர்க்கரை அபிஷேகம் கோரிமேடு அருகே பட்டானூர் எழுந்தருளியிருக்கும் ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபாவிற்கு நூற்றி எட்டு மூலிகையால் காப்பு கண்ட பன்னிரண்டு அடி செப்பு கோபுரத்தின் கீழ் கருட கருங்கல்லாலான ஆறடி உயரத்தில் எழுந்தருளிருக்கும் ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு நூற்றி எட்டு கிலோ சர்க்கரை அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி எட்டு முறை ராம மந்திரம் பத்து நபர்களால் ஓதப்பட்டது. தொடர்ந்து நூற்றி எட்டு கிலோ சர்க்கரையால் வழிகாட்டும் சாய்பாபாவுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட சர்க்கரையை நூற்றி எட்டு நபருக்கு அளிக்கப்பட்டது. சிறிதளவு சர்க்கரையை எறும்பு புற்றுக்கு நூற்றி எட்டு நபர்கள் தானம் செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து பாபாவுக்கு ஆரத்தி எடுத்து அனைவருக்கும் பாபா பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய டிரஸ்டி சாய் சசி அம்மையார் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கலாம் விதைகளின் விருட்சம் சார்பில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டி குப்பையில் வீசப்படும் காகிதங்களை கொண்டு செய்யப்பட்ட சிலையை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் வழங்கப்பட்டது. கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பாக நூறு சதவீதம் அனைத்து மக்களும் நாட்டுப்பற்றுடன் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி குப்பையில் எறியப்படும் காகிதங்களை கொண்டு குடும்பத்தோடு ஒருங்கிணைந்து சிலை செய்யப்பட்டது. மேலும் அதில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற வாசகங்கள் இடம்பெற்றிருந்தது. இதனை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்களிடம் காகித சிற்பத்தை கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் நிறுவனர் ராஜா, முனைவர் ரேகா, அரசு பள்ளி மாணவர்கள் சித்தார்த், இசை ஆகியோர் வழங்கினார்கள். மேலும் நூறு சதவீதம் எங்கள் குடும்பத்தோடு வாக்களிப்போம் என்று உறுதியேற்றனர். இதில் முனைவர் குமரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நாளை வாக்குப்பதிவு. வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனுப்பி வைப்பு. புதுச்சேரியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நான்கு கோடி ரூபாய் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி. சுயேட்சை வேட்பாளர் சாலையில் அமர்ந்து தர்ணா. பாஜக காங்கிரஸ் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.